ஒரு கவிதை மாதிரி ஒரு கதையை சொல்லியிருக்காங்க இந்த படத்தில். பிரபு சாலமன் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஹீரோ புதுமுகம் மதி அந்த யானை பாசத்தை வந்து ஸ்க்ரீன் ஃபுல்லாக நிறைச்சிருக்காரு. கண் நிறைஞ்ச காட்சியாக இருந்தது. அவர் கூட வர ஆண்ட்ரூஸ் வந்து காமெடிக்கு காமெடியும் சேர்த்து அந்த விறுவிறுப்பையும் கூட்டியிருக்காரு. ரெண்டு பேரும் பக்காவான ஜோடியாக இருந்தது படம் ஃபுல்லாகவே. அண்ட் நல்ல ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் கேமரா ஷாட்ஸ்லாம் அற்புதம். ஒவ்வொரு ஃப்ரேமும் அப்படியே பிக்சர் போஸ்ட் கார்டு மாதிரி இருந்தது. அண்ட் கும்கி 1ல் கூட அந்த எண்டிங் நிறைய பேருக்கு பிடிக்கல. ஏன்னா அது ஹீரோ ஹீரோயின் சேரலை, யானை செத்துருச்சு, இந்த மாதிரி சோகமான எண்டிங்லாம் இருந்தது. குழந்தைங்களுக்கு அது பிடிக்கல. ஆனால் இந்த இதில் மிருகத்தை ஹீரோவாக்கிட்டாங்க. கடைசியில் அந்த படத்தோட ஹீரோ யானை தான், அந்த கும்கி தான் ஹீரோவாக்கி பாசிட்டிவ் எண்டிங் கொடுத்ததும் வந்து ஒரு நல்ல ஃபீல் கொடுத்தது அந்த படத்துக்கு.
எந்த இடத்துல மேம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த இடத்துல வேற லெவல் அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க? ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே செகண்ட் ஹாஃப்ல
ரெண்டுமே நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு ஹாஃபில் அந்த யானையோட பாசத்தை காட்டுற சீன்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. அந்த செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பாக போச்சு. எப்போல்லாம் அந்த யானை வந்து டேக் ஓவர் பண்ணி மனிதர்களுக்கு முடியாத காரியங்களை அது சாதிக்குதோ, அதுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது, நுண்ணறிவு இருக்குது அப்படின்னு அது காட்டுற மாதிரி எப்போ அந்த யானை நடந்துக்குதோ அந்த இடத்துலலாம் படத்தோட ஹீரோ யானை ஆயிடுச்சு. அண்ட் காமெடி ட்ராக்ல வரும்போது ஆண்ட்ரூஸ் கலக்கியிருக்காரு, அவர் ஹீரோ ஆயிட்டாரு. அந்த காமெடி எல்லாம் செமையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த படத்தில்.
காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கா மேம்?
காமெடிக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஆளை போடுறதுக்கு பதிலாக நம்மளோட லைஃபோடு சேர்ந்து தானே காமெடி வருது. அதே மாதிரி அதோட சேர்ந்து தான் ஒரு கேரக்டர் வரணும். கதையோட கதையாக ஒன்றி இருக்கணும் காமெடி. அதை அற்புதமாக அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. எண்டிங் பாசிட்டிவாக கொடுத்தது, யானையை கடைசியில் ஹீரோவாக்குனது, மனித நேயம் மற்றும் இல்லை உயிர் நேயம் பேசுனது, அதுக்கேற்ற மாதிரி மியூசிக் கொடுத்தது, லிரிக்ஸ் மனிதன் கை கால் முளைச்ச பொய்யே அப்படின்ற மாதிரிலாம் லிரிக்ஸ் வந்தது. நிறைய இடங்கள்ல லிரிக்ஸும் நல்லா இருந்தது. அண்ட் ஸ்க்ரீன் அந்த இயற்கை சூழலை எடுத்தது, வழக்கமான கதைக்களத்தெல்லாம் விட்டு தாண்டி போய் எங்கேயோ நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேஸ்லாம் எடுக்கணுங்க டைரக்டர்ஸ்.
மியூசிக் எந்த அளவுக்கு மேம் இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காங்க?
ஒரு நிமிஷம் கட்டு.
ஸோ கும்கி மூவி வந்து நான் என்னோடய காலேஜ் டேஸில் வந்து பார்த்தேன். kumki 2 வந்து ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் பிரபு சாலமன் சாரோட ஒரு அழகான ஒரு மூவி வந்து கொடுத்துருக்கிறாரு. என்றைக்குமே வந்து பிரபு சாலமன் சாரோட மூவியில் வந்து இயற்கை காட்சிகள் நிறைந்த அழகான ஒரு விஷுவல்ஸ் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படங்கள்லையும் பஞ்சமே இல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அழகாக வந்து கண்களுக்கு இதமாக நீங்கள் வந்து விஷுவல்ஸ் பார்க்கலாம். ஃபாரஸ்ட் ஏரியா, அந்த நேச்சுரல் சீனரிஸ் எல்லாமே. அண்ட் வந்து யானைக்கும் ஹீரோவுக்கும் இருக்கிற அந்த பாண்டிங், அது அதனோட லவ்வை வந்து அழகாக வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறார். அந்த பாசம் வந்து ஒரு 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 நேச்சராக நமக்குள்ளேயே ஹியூமனாக கனெக்ட் ஆகிற மாதிரியான இருந்துச்சு. அண்ட் வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஃபீல் குட் மூவி வந்து இப்படி தான் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும்ல, எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பிரபு சாலமன் சார் வந்து என்றைக்குமே ஒரு நியூ ஹீரோவை வச்சு ட்ரை பண்ணுவார். ஸோ மைனாவாகட்டும், கும்கி ஆகட்டும், எல்லாமே வந்து நியூ ஹீரோவை வச்சு தான் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி தான் இந்த படங்கள்லையும் ஒரு புது ஹீரோ இன்ட்ரோ பண்ணியிருக்கிறாரு.
எல்லாமே அழகாக வந்து அவருக்கு உண்டான ஸ்பேஸ் எல்லாமே அந்த ஹீரோவும் வந்து அழகாக கொடுத்துருக்கிறாரு. அவரோட ஆக்டிங் ஸ்கில்ஸுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து ஆண்ட்ரூ ப்ரோ வந்து நார்மலாக காமெடி சொல்லவே தேவையில்ல. இது இந்த படத்துலையும் வந்து அவருக்கு உண்டான அந்த போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காரு. நமக்கும் அழகாக வந்து காமிக்கல் சென்ஸோட அழகாக வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு குட் மூவி, ஒரு ஃபேமிலியாக கிட்ஸாக எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரியான ஒரு அழகான மூவியை கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப thank you so much.
ஆனால் கும்கியில் வந்து எல்லா சாங்ஸுமே ஹிட்டு. இதில் ஒர்க் அவுட் ஆயிருக்கா இல்லை?
ஸோ கும்கியில் வந்து அது ஒரு சாங் வந்து எல்லாமே தனித்தனியாக ஒரு சீனுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு சுச்சுவேஷன் சாங்ஸாகவே நிறையா வந்து பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மூவி வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு மூவியோடு ட்ராவல் பண்ணுற மாதிரியான சாங்ஸாக தான் இருக்குமே தவிர உங்களுக்கு செப்பரேட்டடாக இது அது அப்படின்னு இருக்காது. பட் ஃபீல் குட் கேட்குற மாதிரி இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு வந்து அந்த மூவியோட ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு தனிப்பட்ட சுச்சுவேஷனுக்கு சுச்சுவேஷனுக்கு சாங்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. பட் அதுவுமே ஒரு குட்டாக ஒரு நல்ல ஒரு அட்டம்ப்டாக வந்து நிவாஸ் கே பிரசன்ட் சார் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஹோல் க்ரூவுக்குமே ஒரு பெரிய கங்க்ராட்ஸ் சொல்லிக்கிறேன். Thank you.
Movie ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது இப்ப இருக்க காலகட்டத்தில உள்ள படங்கள்லாம் வந்து ஆட்டம், பாட்டம் அந்த மாதிரி இருக்கு. லவ்ஸு அது மாதிரி போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ இதில வந்து மியூசிக்லேருந்து எல்லாமே நெறைய சாங்ஸ் இல்லனாலும் 2, 3 சாங்னாலும் அது வந்து மெலோடியஸா ரொம்ப அருமையா இருக்கு. அதே மாதிரி ஹீரோ வந்து புது ஃபர்ஸ்ட் படம்னு நெனைக்கிறேன் அவரு. பட் அந்த மாதிரி தெரியல. அவருக்கும் அந்த யானைக்கு உள்ள அந்த பாண்டிங்லாம் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. அதே மாரி ஒளிப்பதிவு, கேமராவெல்லாம் வந்து செம்மையா இருக்கு. அந்த கிராஃபிக்ஸ், ஏஐ அந்த மாதிரிலாம் எந்த விஷயமும் இல்லாததெல்லாம் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி. அந்த காட்டுக்குள்ளே எடுத்திருக்காங்க இல்லையா? ஸோ அது ரொம்ப அருமையாக இருக்குது. பர்டிகுலராக என்னுடைய நண்பர் ஆண்ட்ரூஸ், எங்களுடைய குடும்பம். ஸோ அவருக்காக நாங்கள் இந்த படம் மெயினாக பார்க்க வந்தோம். ஆண்ட்ரூஸ் வந்து ரொம்ப இதில் அருமையாக கலக்கியிருக்கிறார் காமெடியில். நண்பர் வந்து இதுக்கு மேலும் மேலும், ஏன்னா காமெடியில் இப்போ பிளாங்காக இருக்குது. ஸோ என்னுடைய நண்பர் அவர் வந்து இன்னும் மென்மேலும் காமெடியில் கலக்கணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். அதே சமயம் இதில் நல்லா பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து ஃபேமிலியோட குழந்தைங்களோட உட்காந்து பார்க்கறதுக்கு அருமையான ஒரு படம்.
அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ்? இது பெஸ்ட்டாக இருக்கா?
இல்லை, அதுலேயுமே வந்து அந்த யானைக்கும் ஹீரோக்கும் உள்ள ஒரு பாண்டிங் தான். அதில் வந்து லவ் ட்ராக் அந்த மாதிரி கொஞ்சம் கொண்டு போனாங்க. பட் இதில் வந்து அதெல்லாம் கிடையாது. வெறும் ஹீரோ அண்டு அந்த யானை தான். ஆனால் ஒரு தொய்வு இல்லாமல் போயிட்டுருக்கு. லாஸ்ட் வரைக்குமே நமக்கு அந்த ஒரு போரிங்லாம் கிடையாது. ஒரு அதாவது பரபரப்பு எதுவுமே இல்லை. ஆனாலும் அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது போகிறது.
இருக்கு மூவி.
படம் சூப்பராக இருக்குது, பார்க்கலாம், மஸ்ட் வாட்ச் பார்க்கலாம்.
அது என்ன விஷயம்? ஏதாவது மெசேஜ் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா? இல்லை எப்படி நார்மலாக இருக்கா?
ஒரு பொருள் நம்மளை தேடி வரணும், அது கண்டிப்பாக அது வரும். இந்த யானைக்கும் அவருக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் சூப்பராக இருந்துச்சு.
விஷுவல்ஸ் எப்படி இருக்கு? போன இது கூட பயங்கரமாக இருக்கும். அந்த காடு யானை காட்டுறது இதில் எப்படி வந்திருக்கு?
நல்லா இருக்கு. நேச்சர் வைஸாகவும் சரி, ஸ்க்ரீன் பிளே வைஸாகவும் சரி, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ,
எதுவும் போர் அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி எதுவும் லேக் அந்த மாதிரி ஃபீல்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் நார்மலாக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நல்லா அனிமலுக்கும் ஹியூமன்ஸ்க்கும் இருக்க பாண்டிங்கை ரெப்ரசன்ட் பண்ணுச்சு. நைஸ்.
விஷுவல்ஸ்லாம்?
விஷுவல்ஸ் நல்லா இருந்துச்சு. Actually good.
கும்கியோட கம்பேர் பண்ணும்போது இது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கும்கியோட கம்பேர் பண்ணால் ஓகே, it's nice.
நல்லா சாங்ஸ் வந்து அதில் பெரிய ஹிட்டு, இதில் எப்படி ஒர்க் அவுட் ஆகிருக்கு?
நல்லா இருந்துச்சு. இல்லை, சாங்ஸ் அவ்வளோ இல்லை, பட் மியூசிக்கும் நல்லா தான் இருந்துச்சு.
நல்லா.
ஆ.